தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
ஆப்பிள் நிறுவனத்திற்காக உதிரி பாகங்களை தயாரிக்கும் பல நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இயங்கி வருகின்றன. இதனை மேலும் அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு மின்னணு பாகங்கள் உற்பத்தி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒன்றிய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் மின்னணு பாகங்கள் உற்பத்தி திட்டத்திற்கு இணையான சலுகைகளை வழங்கி அதிகமான நிறுவனங்களை ஈர்ப்பதே இத்திட்டத்தின் நோக்கம் என்றும், இதன் மூலம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்ப்பதுடன் சுமார் அறுபதாயிரம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசின் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொறுப்பேற்றபோது ஆப்பிள் நிறுவனத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான பணிகளை முன்னுரிமை அடிப்படையில் மேற்கொண்டதாகவும் அதற்கான பயன்கள் நமது மாநிலம் பெற்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது பிராண்ட் தமிழ்நாடு உலகளவில் பிரபலமடைந்துள்ளதால் மேலும் அதிகமான ஆப்பிள் சப்ளையர்கள் தமிழ்நாட்டை அணுகத் தொடங்கியுள்ளதாகவும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். ஆப்பிள் நிறுவனத்தின் உலகளாவிய முக்கிய கூட்டாளிகளுள் ஒன்றான ஃபாக்ஸ்கான் தமிழ்நாட்டில் ஐபோன்களை ஏற்கனவே உற்பத்தி செய்கிறது. இந்த உற்பத்தி சர்வதேச சந்தைகளுக்கும் குறிப்பாக அமெரிக்காவிற்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இது தவிர பெகட்ரான், டாடா எலக்ட்ரானிக்ஸ் போன்ற நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் ஆலைகளை அமைத்துள்ளன. தற்போது ஜாபில் உள்ளிட்ட நிறுவனங்கள் திருச்சியில் புதிய ஆலைகளை அமைத்து வருகின்றன. சால்கேம்ப், கார்னிங், லிங்கி ஐடெக் மற்றும் ஆன் செமிகண்டக்டர் உள்ளிட்ட நிறுவனங்கள் திருபெரும்புதூர், ஒரகடம், காஞ்சிபுரம், ஹோசூர் பகுதிகளில் இயங்கி வருகின்றன. தற்போது திருச்சியில் அமைக்கப்படும் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் மற்றும் மாநில அரசின் சலுகைகளால் தமிழ்நாட்டின் மீதான ஆர்வம் அதிகரித்துள்ளது. மின்னணுவியல் துறையில் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளதாகவும் இந்தியாவின் மின்னணு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்கு நாற்பத்தி ஓரு சதவீதமாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடப்பு நிதியாண்டில் தமிழ்நாடு அதிகபட்சம் பதினான்கு புள்ளி ஆறு ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள மின்னணு பாகங்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் மின்னணு ஏற்றுமதியில் ஐம்பது பில்லியன் டாலர் இலக்கை எட்டவும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது.
தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.